தோள் கொடுப்பான் தோழன். நட்புக்காக நண்பன் உயிரையும் கொடுப்பான், தேவைப்பட்டா அதே நட்புக்காக பல உயிரையும் எடுப்பான். இந்த நட்புக்கு எடுத்துக்காட்டு நாங்கள் தான். உங்களுக்கு சுற்று வட்டாரத்தில் பல ந- நண்பர்கள் இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா, உங்களுக்கு ஒரு தேவைன்னா வந்து யார் நிற்கிறாங்களோ, உங்களுடைய கஷ்ட காலத்தில் யார் வந்து நிற்கிறாங்களோ அவங்க தான் உங்களுக்கு உண்மையாக நண்பர்களாக இருப்பாங்க. அப்படி நான் கஷ்டத்தில் இருக்கும்பொழுதும், நான் ஆபத்தில் இருக்கும்போதும் எனக்காக உறுதுணையாக நின்றவன் என் நண்பன் மட்டும்தான். அப்படிப்பட்ட என் நண்பனுக்கு என்னை சார்ந்தவங்களாலேயே பிரச்சனை வந்தால், அந்த இடத்துல நான் இருந்தா அந்த இடமே போர்க்களமாக மாறுண்டா. இவன் பேர் தீரன். நீங்கள் நினைக்கிறத விட ரொம்ப மோசமானவன். பெரிய பெரிய பண முதலாளிகளுக்கு இல்லாதவங்ககிட்ட இருந்து நிலத்தை பழத்தெல்லாம் அடித்து பிடிச்சி வாங்கி பறித்து வாங்கி கொடுக்குறது தான் என்னோட பிரதான வேலையை. ஏற்றி கேட்டால் என்ன வேணா பண்ணுவான், கொலையும் பண்ணுவான். இந்த மேலே பல வழக்குகள் வந்து நிலுவையில் இருக்குது. நில அபகரிப்பு வழக்கு, இல்லை ஆக்கிரமிப்பு வழக்கு. இவன் பேர் வந்து மாறன். இவனும் இவனோட தீரனோட கூட்டாளி தான். இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து இதே வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எதிர்த்து கேட்டால் எவனும் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஏரியாவில் ஒரு பயத்தை வந்து மக்கள் மனசில் வந்து வச்சுருக்காங்க. இவங்களுக்கு நல்லவன் கெட்டவன், சொந்தம் பந்தம், அந்த தெரிஞ்சவன் தெரியாதவன்ங்கிற அந்த பாகுபாடுங்கிறதுலாம் கிடையாது. இவங்களுக்கு தேவை ஒரே நோக்கம் பணம், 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 அவ்வளோதான். காசுக்காக ப என்ன வேணால் பண்ணுற ஒரு மிருகத்தனமான ஆளுங்க தான் அவங்க ரெண்டு பேரும். இவங்க பண்ணுற தப்பையும் இவங்க பண்ணுற ப பல பிரச்சனைகளையும் கண்டு காணாமல் மக்கள் போகிறதுக்கு காரணம் இவங்க மேலே உள்ள பயம். இவங்களுக்கு பின்னாடி உள்ள தன்னை எதிர்க்கிறவங்களுடைய பயத்தை பலமாக மாற்றிக்கிடுவாங்க. எதிர்த்து கேட்க யாருமே இருக்கக்கூடாதுங்கிறத பயத்தை மான மக்களோட மனசில் வச்சுருக்காங்க. ஊரில் எல்லாருக்கும் நடக்கிற அநியாயங்களை க தட்டி கேட்காம நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருந்தனாலே என்னவோ அதே பிரச்சனை எனக்கு வந்துச்சு. அப்போ தான் அதோட வலியும் வேதனையும் எனக்கு புரிய ஆரம்பிச்சிச்சு. ஒரு நாள் தீரங்கிட்ட இருந்து எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்துச்சு. அந்த ஒரு ஃபோன் கால் என் வாழ்க்கையே புரட்டி போடும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. தம்பி எப்படா இருக்க? நானே வந்து உன்னை நேரில் வந்து பார்க்கலாம்னு நினச்சேன். சரி நீ தெரிஞ்ச பையன் தானே அப்படின்னு தான் ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்கேன். அண்ணா சொல்லுங்கண்ணா, எப்படிண்ணா இருக்கீங்க? அண்ணா சொல்லியிருந்தேன்னா நானே நேரில் வந்திருப்பேன்லண்ணா. சரி நான் நேராக விஷயத்துக்கு வரேன். உன்னோட ரெண்டு கிரவுண்டு நிலம் இருக்கு இல்லையா, அது என்னோடய முதலாளிக்கு தேவைப்படுது. அதனால் அந்த நிலத்தை வந்து ஒரு பத்து லட்ச ரூபா வாங்கிட்டு என் முதலாளி பேரில் எழுதி கொடுத்துடு. சரியாடா தம்பி? பத்து லட்ச ரூபா போதும்ல? பத்து ரூபா கேட்டு வாங்கிக்கடா தம்பி. அந்த நிலத்துல என் முதலாளி ஒரு பெரிய காம்ப்ளெக்ஸ் ஒன்று கட்ட போகிறாப்லையாம்டா. அந்த ஏரியாவில் டெவலப் ஆகிட்டு வரதுனால அந்த இடம் வந்து கேட்டு பார்க்க சொன்னார். ஒரு பத்து லட்ச ரூபா கொடுத்து முடிச்சு விட சொன்னாப்புல. சரியாடா தம்பி?
நாளைக்கு பத்திரம் போட்டுடலாமா?
அண்ணே என்னை மன்னிச்சிருங்கண்ணே. நீங்கள் என்ன வேணாலும் கேளுங்க, நான் உங்களுக்கான செஞ்சு தரேன். ஆனால் அந்த இடத்த மட்டும் கேட்காதீங்கண்ணே. அது எங்கள் அப்பாவோட பூர்வீக நிலம்ண்ணே. எங்கள் அப்பாவோட கடைசி காலத்தில் உழைச்சி கஷ்டப்பட்டு அந்த நிலத்தை சேர்த்து வச்சு.
டேய், நான் சொல்கிறத மட்டும் நீ செய்டா. டேய்,
அந்த இடத்த மட்டும் தயவு செய்து கேட்காதீங்கண்ணே. எங்களுக்கு இருக்கிறது அந்த பூர்வீக நிலம் அது ஒன்று மட்டும் தானே. அதான் அதை கேட்குறீங்களாண்ணே? தயவு செய்து என்னை மன்னிச்சிருங்கண்ணே.
டேய், நிலத்தை நிலத்தை நீ வந்து என் பேரில் எழுதி கொடு, நான் அவனை வந்து கெஞ்சலை, புரியுதா? உனக்கு உத்தரவு போடுறேன், நிலத்தை எழுதி கொடுறானா. என்னடா அப்பா சென்டிமெண்ட் அது இதுன்னு பேசிக்கிட்டு இருக்க? உங்கள் அப்பா நான் ஒரு ஆளு, அவனை பற்றி ஏன்ட்ட பேசிக்கிட்டு இருக்கியா நீ? உங்கள் அப்பா எங்கள் கடைசி காலத்தில் வாங்கி போட்டானா விற்கக்கூடாதுன்னு இருக்கா? இடத்த விற்கடான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், என்கிட்ட வந்து இதாக பேசிக்கிட்டு இருக்க. நாளைக்கு வந்துட்டு பத்து லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு இடத்த என் பேரில் மாற்றி கொடுத்துட்டு போ, புரியுதா? காசு பத்து நாள் பத்தாயிரம் இருபதாயிரம் சேர்த்து வாங்கிக்கோ, அதை விட்டு விற்க முடியாது இது முடியாதுன்னு பேசிக்கிட்டு இருக்க. இதே உங்கள் அப்பா இருந்த அந்த இடத்த அவன் விற்க முடியாதுன்னு சொல்லியிருந்தானா அவனை அந்த இடத்துல கண்ணத்தனமாக வெட்டி போட்டு பண்ணுறா. ஏதோ நீ நம்ம ஏரியாக்கார பையனால உன்ட்ட பொறுமையாக பேசினா என்கிட்டே வந்து விற்க முடியாதுன்ற. ஏன்டா டேய்?
அண்ணே இதோட நிறுத்திக்கோ. எங்கள் அப்பனை பற்றி பேசினேன் உனக்கு அவ்வளோதான் மரியாதை சொல்லிட்டேன். நீ பண்ணுற ஏரியாவில் எல்லா வேலையும் எனக்கு தெரியும். ஆனால் நான் ஏன் அதை கண்டு காணாமல் போயிட்டுருக்கேன்? நீ பண்ண ரெண்டு கொலைகளுக்கு ஏரியாவில் முக்கிய சாட்சி நான் தான். கோர்ட்டில் போய் ஏதாவது சொன்னா நான் உன்னைய பற்றி? நான் உன் விஷயத்தில் தலையிடாமல் தானே போயிட்டுருக்கேன். நீ ஏன் தேவையில்லாமல் என் நிலத்தை கேட்டுக்கிட்டு இருக்க? அது மட்டும் இல்லாமல் நிலம் என்னோடது, அதை விற்கணுமா கூடாதாங்கிறது நான் தானே முடிவு பண்ணணும். நீ வந்துட்டு என் நிலத்தை விற்று நீ வந்து விற்றுரு அப்படின்னு என்னை வந்து நீ மிரட்டுற. நீ வந்து ரெண்டு கிலோமீட்டர் நிலம் இன்னைக்கு ரேட்டு பார்த்தாலும் எப்படி எண்பது லட்ச ரூபா போகும். பத்து லட்ச ரூபா வாங்கிட்டு வந்து விற்று கொடுன்ற. இருக்கிற நிலத்தை ஃபுல்லாக விற்று போட்டு என்னை என்ன அகதியாக போக சொல்கிறியா நீ? ஏரியாவில் நீ பண்ண கொலையெல்லாம் நான் கண்டு காணாமல் போனதுனால என் மேலே நம்மளை பார்த்து பயந்துட்டான் அப்படின்னு நினச்சியோ நீ? பிரச்சனை வேணான்னு ஒதுங்கி போகிறேன். பிரச்சனை பண்ணன்னு நினச்சேன் தாங்க மாட்டே நீ.
டேய், நிலத்தை எழுதி கொடுனா எனக்கு எதிராக சாட்சி சொல்லுவேன், அது இதுன்னு என்கிட்டே இதை பேசிக்கிட்டு இருக்க. இந்த வரேன்டா மாலை, உன்னை தூ உன்னை தூக்கிட்டு உன் நிலத்தை எடுக்கிறேன்டா, முடிஞ்சா தடுத்துக்கடா.
உன் திமிரை நீ காட்டிட்ட, என் திமிரை நான் காட்ட வேணாம். இந்தா வர்றேன்.
டேய், நம்ம ஆளுகளை கூட்டிகிட்டு உடனே வாடா மார்க்கெட்டுக்கு, ஒருத்தனை போகிறோம்டா இன்னைக்கு.
ஸ்கெட்ச் போடு. நிலத்தை எழுதி கொடுறானா கொடுக்க மாட்டியா நீ? எழுதி கொடுத்தா கொடுக்க மாட்டேன். ஸ்கெட்சை போடுறா.
முடிச்சிட்டான்டா நீ. அவன் நம்மளை அடித்த விஷயம் ஏரியா ஃபுல்லாக தெரிஞ்சு போச்சுன்னு, நம்ம மான மரியாதை எல்லாமே போச்சுன்னு, ஏரியாவில் என்ன நம்மளை ஒருத்தன் கூட மதிக்க மாட்டானே. என்னடா பண்ணுறது? எப்படியாவது கொல்லணும்னே. இழந்த மரியாதை மான மரியாதை எல்லாத்தையும் நம்ம திரும்பி வாங்கணும். அப்படி வாங்கணும்னா அவன் உயிரோட இருக்கக்கூடாதுன்னு. ஏய், இன்னைக்கு நைட்டுக்குள்ள அவனை தூக்கணும்டா. அவனுக்கு தெரிஞ்சவன் தெரியாதவன் சொந்தக்காரன் எல்லாரும் தூக்குடா. அம்மாலாம் அவன் நம்மளை தேடி அவன் வருவான்லடா. அவன் காதும் காதும் வச்ச மாதிரி இந்த விஷயத்தை முடிக்கணும்டா. இப்படி நம்மளை ஒருத்தன் எதிர்த்துட்டு உயிரோட வாழ்ந்ததா சரித்திரமே இருக்கக்கூடாது. வா, நம்மளை எதிர்த்தாக்கு என்ன ஆகுங்கிறது இன்னைக்கு இந்த ஊர் பார்க்க போகுதுடா. இதுக்கப்புறம் நம்மளை எதுக்குங்கிற என்ன எவனுக்கு வரக்கூடாதுடா.
அண்ணே, அவன் உசுருக்கு உசுறு நினைக்கிற ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கானே, அவனை தூக்குனா அவன் இங்கே வருவானே. அவனை தூக்கும்ண்ணே. அந்த ஏரியாவுக்கு வேலைக்கு போய்ட்டு இந்த ஏரியா தான் வருவான் அவன். அவனை தூக்குறோம். அவன் தூக்குனா கண்டிப்பாக வருவானே அவன். அவன் நண்பனை கொண்டு வந்தா கண்டிப்பாக அவன் வருவான். கண்டிப்பாக வராமல் இருக்க மாட்டான், கண்டிப்பாக வருவான். அப்போதைக்கு அவனை தூக்குவான். சரியாண்ணே?
ஓ, நண்பனை கொண்டு அவன் வருவானா? அப்போ அவன் நண்பனையும் முடிக்கிறோம், அடுத்து அவனையும் முடிக்கிறோம்டா. இன்னைக்கு இந்த ஏரியாவில் ரெட்டை கொலை விழுக போகுது. விடியறதுக்குள்ள அவனை தூக்குறோம். விடிஞ்சதுக்கப்புறம் அந்த சாம்ராஜ்யமே நம்மளோட தான் இருக்கணும். வாடா போவோம்.
யாரா நீங்க? யாரா நீங்க? யாரா நீங்க? டேய் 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 வா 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 டேய் விடுறாங்க, என்னை விடுங்கடா. டேய் வா வா டேய் வா டேய் வா டேய் டேய் வா டேய் டேய்
வா போயிடலாம் வா.
டே நண்பா, என்னடா ஆச்சு உனக்கு? டேய் யாரா உன்னை இப்படி அடிச்சது? டேய் சொல்லுடா, என்னடா ஆச்சு உனக்கு? டேய் யாரா உன்னை இப்படி பண்ணது? டேய் டேய் டேய்
உன் நண்பனுக்கு ஒன்றா வலிக்குதுல, இப்போ வாடா
வா. உங்களுக்கும் எனக்கு நடக்கிற பிரச்சனை ஏன்டா என் ஃப்ரெண்டை அடிச்சிங்க? என் ஃப்ரெண்டை நீங்கள் தொட்டுருக்கக்கூடாது, ஆனால் தொட்டுட்டீங்க. நண்பனுக்கு ஒன்றுனா என்ன நடக்குங்கிறத நீங்கள் இப்போ பார்ப்பீங்கடா.
டேய்.
வாடா வா வாடா வா வா. தூக்குடா அவனை, தூக்கு. இது வரைக்கும் நீங்கள் பண்ண அநியாயத்தெல்லாம் நான் கண்டு காணாமல் போனது எவ்வளோ பெரிய தப்புன்னு இப்போ தான்டா எனக்கு புரியுது. இனிமேலே உங்களை விடக்கூடாதுடா.
யாருக்கோ எவனுக்கோ ஏதோ பிரச்சனைன்னு சொல்லி கடந்து போனோம்னா நமக்கான பிரச்சனையை நம்ம தான் சரி பண்ணணும்.